ரகு தம்பி நல்லா ஜம்முன்னு இருக்கியப்பா, மாப்பிள்ளை கணக்கா. ஆஹ் சூப்பரா இருக்கா பாக்குறதுக்கு இந்த ட்ரெஸ்ல.
தேங்க்ஸ்க்கா, நல்லா இருக்கேனா?
என்னப்பா அக்காலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, நானும் சித்தி வருவேன்னு நினைக்கேன். என்ன சொல்றீங்கக்கோ?
சித்தி வருவியா? ஆ, நீ என்னையா கூட பிறந்த தங்கச்சியா சித்தி வருக்கு? நானும் என்ன பண்ண உட்காந்துக்கிட்டு இருக்கேன் சித்தி சொத்தின்னு சொல்லி. ஆமா வாங்க எல்லாரும் வரவு கொண்டாடி வந்து என் வீட்லயே தங்கி சோத்தை தின்னுட்டு போலான்னு சொல்லிட்டு ஓசியில அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல எல்லாரும். யார பார்த்து ஓசி சோறுன்னு சொல்றா?
ஏக்கோ நானே சும்மா இருக்கேன். அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோமே, வாய் வலிக்க கத்த போறாங்க. அதுக்கப்புறம் வாய் வலிச்சா நாய் மாதிரி கிடக்க போறாங்க.
யார பார்த்து நாயிங்க?
ஆஹ் சொன்னவனே சும்மா சுல்லுன்னு ஏறுதா. அப்ப என்ன பார்த்து ஓசி சோறுன்னு சொன்னீங்க, அப்ப நான் மட்டும் என்ன சும்மாவா இருப்பேன்? ரகு தம்பி நீங்களே சொல்லுங்க.
அக்கா, எங்க அம்மா பேசுனது தப்புதான். ஆனாலும் நீங்களும் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுல்லக்கா.
கரெக்டு தான்ப்பா தம்பி, நீ கேக்குறது உன் அம்மாவை பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு தான். நான் மன்னிப்பு கேட்டுறேன், இல்லைன்னு சொல்லல. உங்க அம்மாவே பாக்குறதுக்கு எங்க அக்கோ அப்புறமா என் லட்சுமி அக்கோ அதுக்கப்புறம் முத்துமதி மூணு பேரும் உங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்களா? ம் அப்ப கூட நீ எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனியாமே. அப்போ உன் அம்மையும் உன் பாட்டியும் சேர்ந்து என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க தெரியுமா?
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாப்பா தம்பி, ஒன்னும் இல்லாத வீடு ஆஹ் வளைச்சு போட்டுட்டா இவளுங்கெல்லாம் பிள்ளை பெத்து வச்சுக்கிறதே பணக்காரனை பார்த்து இழுத்துக்கிட்டு போறதுக்குதான். என்னென்ன பேச்சு, இதெல்லாம் தப்பா இல்லையா? ம் சொல்லு, இதெல்லாம் தப்பு தானே? அதனாலதான் நாங்களும் இப்படி பேசுறோம். ஏன் பொண்ணு வீடுன்னு அடங்கி ஒடுங்கிதான் போகணும்னு இருக்கா என்ன? நாங்க பொண்ணை குடுக்கறவங்க. ஆமா, சும்மா பொண்ணை விக்கல யாருக்கிட்டயும் காசை வாங்கிக்கிட்டு. சொல்லப்போனா பொண்ணு கிட்ட இருந்துதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. அப்ப ஏன் நாங்க பேசக்கூடாது சொல்லுங்க? ஆமா,
எங்க அம்மாக்காண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா. எங்க அம்மா இனிமே பேச மாட்டாங்க மரியாதை குறைவா. நீங்களும் அவங்க கிட்ட அப்படி பேசாதீங்கக்கா.
நாங்க ஏன் தம்பி பேச போறோம்? எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா சொல்லுங்க? எங்க வீட்டு பொண்ணு அவங்க வீட்டுல வாழ போகுது. அப்ப அவங்களுக்கான நாங்க மரியாதை எந்த அளவுக்கு கொடுப்போம்? ஆஹ் சொல்லுங்க. அப்ப நீங்களும் அந்த அளவுக்கு மரியாதையை கொடுக்கணும்ல எங்களுக்கு. அதனாலதான் நாங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறோம் தம்பி, மன்னிச்சிருங்க. ஒரு சிலதெல்லாம் சொல்லி அடிச்சாதான் புரியும், அதனாலதான் இப்படி வார்த்தையால அடிச்சேன். ஏம்மா என்ன மன்னிச்சிருங்க. ஆமா, நான் சொன்னது சரிதான். சித்தி தான் வருவேன் ரகுக்கு. என் மைனியத்தான் உங்க யாரு தெரியுதா? உங்க என்னக்கா வரும் நாத்தனாரு கல்யாணம் பண்ணிருக்காங்க எங்க அண்ணன் தான். அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தினா அப்ப நீங்க எனக்கு அவங்களுக்கு சம்மந்தி உறவு தானே வரும். அப்ப நீங்களும் நானும் அக்கா தங்கச்சி உறவு தானே வரும். அதனாலதாம்மா சொன்னேன் சித்தின்னு.
சரி வீடு சின்ன பொண்ணு, இப்படி மழை வளன்னு பேசிக்கிட்டே இருந்துச்சு ஷோ பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அவங்க வீட்டை பார்த்து போட்டோம் விடு, சும்மான வம்புக்கு இழுத்துக்க வேண்டாம்.
என்ன லட்சுமிக்கோ நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நானா வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்கேன்? சும்மா இருந்தவளை பார்த்து ஓசி சோறு நெட்ட வலி இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோங்க. ஆமா, என் மாமியாரே இது வரைக்கும் அப்படின்னு சொன்னது இல்லக்கோ. ஆமா, இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு சோத்த பொங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட என்ன ஒரு நாளும் அப்படி சொன்னதில்லை. நான் ஊர் சுத்திட்டு வருவேன் தான் அதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. ஆனா மத்தவங்களை யாரையுமே என் மாமியார் சொல்ல விட மாட்டா. இவங்க மட்டும் எப்படி சொல்லலாம்? அதான் பதிலடி கொடுத்தேன்.
சரி விடு சின்ன பொண்ணு, ஏற்கு மாறா பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ எல்லாம் பிரச்சனையில தான் போய் முடியும்.
சரி சரி
எம்மா வந்த விஷயத்த சொல்லுங்க. இங்க பாருங்க, நாளைக்கு பட்டு எடுக்க போறோம். அதான் பொண்ணு வீட்டுல சொல்லிட்டு யார் யார் வரீங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போலான்ட்டு வந்தோம். அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. அதே மாதிரி கல்யாண நாள் குறிச்சிருக்காங்க. இப்ப வர ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு எந்த ஞாயிற்றுக்கிழமை ஒத்து வரும் என்ன ஏதுன்னு பேசிட்டு சொன்னீங்கன்னா அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் சொல்லிட்டு போலான்னு வந்தோமா. இல்லைன்னா உங்ககிட்ட வந்து இந்த பேச்சு வாங்கணும்னு எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? இளவரசி சொல்லுங்க மைனி. கல்யாணத்தை சீக்கிரமாவே முடிச்சிடலாம்னு நினைக்கேன். அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமையே பத்திரிக்கை அடிச்சு முடிச்சிருவோமா? என்ன சொல்றா மைனி? இன்னும் நாலு நாள் தானே இருக்கு, எப்படி மடமடன்னு முடிக்கிறது? எவ்வளவு வேலை இருக்கு, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்ல, வேலை நிறைய இருக்குல்ல. சரிதான், நம்மளாம் இருக்கோம்ல, சின்ன பொண்ணு உமா, அதுக்கப்புறம் நாலு முடி, எல்லாரும் அங்கன எங்கன்னு போய் முடிச்சுக்கலாம். என்ன சொல்றா? ஆ நீ என்ன ஒத்த அளவா அலைய போறா? இரு, இவங்க கிட்டயும் பேசிக்கிறேன். சின்ன பொண்ணு கொஞ்சம் குனி சின்ன பொண்ணு, இப்படி கழுத்தை எட்டி பார்க்க கழுத்து வலிக்கலாம்.
சரிக்கோ.
இங்க பாருங்க, அவங்க நாலு நாள்ல ஒரு கல்யாண டேட்டும் அதுக்கப்புறமா அடுத்த பதினஞ்சு நாள்ல ஒரு கல்யாண டேட்டும் சொல்றாங்க. எதை முடிச்சுக்கலாம்னு பார்த்தா நாலு நாள்லயே முடிச்சுக்கலாம்னு தோணுது. நீங்க என்ன சொல்றீங்க? ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கலாம்ல. ஆ எக்கோ என்னக்கோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க உங்க மனசுல? ஆ இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்கோங்க. ஆமா, ஏமா இப்படி சொல்றா? ஆமா இளவரசிக்கோ, நீங்க இப்படி கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன் வேலை எதனா கிடக்கோ? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நாங்க முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு எங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வானா வரப்போறோம். ஆமா, அதை விட்டுட்டு எங்க கிட்ட பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. ஐயோ கொஞ்ச நேரத்துல பயந்துட்டமா. சின்ன பொண்ணே நீ என்ன சொல்றா?
எனக்கு என்ன வேலை, நம்ம உமாவும் நாலு முடியுமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனு ரகு கல்யாணத்தை இனி ஜாம் ஜாம்னு நடத்த வேண்டியதுதான்.
ரொம்ப சந்தோஷமா நீங்க எல்லாரும் கூடி என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருந்து பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏக்கோ, நல்ல காரியம் நடக்கும் போது இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சரியா? ஆஹ் எதுக்கு இப்படி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க கிட்ட சொல்லுங்க, இன்னும் நாலு நாள்லயே கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஆ சரி சின்ன பொண்ணே. மைனி என்ன இளவரசி நீங்களே சொல்லுங்க மைனி. ஏமா நான் சொன்னா கோவப்படுவாங்க, நீங்களே சொல்லிருங்களேன். சரி இங்க பாருங்கம்மா, எங்களுக்கு இந்த நாலு நாள்ல வருதுல அந்த கல்யாண டேட்டே ஓகே தான். நீங்க அவங்க ரகு பாட்டிக்கிட்ட சொல்லிருங்க. நாலு நாள்ல கல்யாண டேட் வர்றது ஓகேவா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் கேட்டோம். நாலு நாள்ல எப்படி பண்ண முடியும்?
அம்மா ஒரு நிமிஷம் இருமா. அவங்க கிட்ட கேட்டதுக்கு ஃபார்மாலிட்டிஸ்க்குலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, சும்மா இதையும் அதையும் பேசிக்கிட்டு இருக்காதம்மா நீ.
ரகு, என்ன ரகு விளையாடிக்கிட்டு இருக்கியா அவங்க கூட சேர்ந்து நீயும்? ம், அவங்களுக்கு சொந்த பந்தம் எதுவுமே இருக்காதாக்கும். அவங்க எல்லாருக்கும் வாயில சொல்லிடுவாங்க சும்மா கண்டி கூப்பிட்டுக்கிட்டு. நம்ம அப்படியா பத்திரிக்கை அடிக்கணும், எல்லாருக்கும் துணிமணி எடுத்து கொடுக்கணும், எவ்வளவு வேலை கிடக்கு. நிச்சயதார்த்தம் தான் இல்லைன்னு ஆயிப்போச்சு. கல்யாணமாச்சும் நல்லா கிராண்டா பண்ண வேண்டாம். அவங்க கிட்ட காசு இல்லாம இருக்கும், நம்ம கிட்ட ஒண்ணும் அப்படி இல்ல. சரியா?
ரகு, இந்த மாதிரி எல்லாம் பேசினாதான் ரகு எங்களுக்கு கோவம் வருது. எங்க கிட்டயும் காசு பணம் இல்லாமலாம் இல்ல, சரியா? நாங்களும் பத்திரிக்கை அடிச்சுதான் கொடுப்போம். இன்னைக்கு பத்திரிக்கை அடிக்க சொன்னா நாளைக்கு நாளன்னைக்கு போல வந்துரும். ஒரு நாள்ல நாங்க நாலு பேரும் சேர்ந்து எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு வந்துருவோம். எங்களுக்கு ஒன்றும் சொந்த பந்தம் ஒன்றும் சும்மா இல்ல. ஆமா, எல்லாருக்குமே சொந்த பந்தம்லாம் இருக்கு. என்ன எங்க சொந்த பந்தம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவேன், உங்க சொந்த பந்தம் காசுக்காண்டி நடந்துக்கிறவங்களா இருக்கும்.
வாய பத்தியா? இதுக்குதான் சொன்னேன் இவளுங்க கிட்ட எல்லாம் சகவசம் வேண்டாம் வேண்டான்னு. தலைப்படம் அடிச்சுக்கிட்டா தானே ஒரு நல்ல பணக்கார ஸ்டேட்டஸா இருந்தா தானே தெரியும் என்ன கிராண்டா பண்ணணும், எவ்வளவு நாள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சும்மா ஏனோ தானோன்னு பண்றவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்கும்.
அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா. சும்மா எதையாச்சும் பேசணும்னே பேசிக்கிட்டு இருக்க. சண்டை இழுக்கணும்னே வந்திருப்பியா? நான் அனு கிட்டயும் கேட்கணும்னு நினைக்கிறேன். அனு கிட்ட பேசலாமா?
என்ன தம்பி, என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ அனு கிட்ட பேசாத மாதிரியும் இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ம், அனு கிட்ட தினமும் பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க?
பேசிக்கிட்டு தான் இருக்கேன்க்கா. ஆனா இப்போ நீங்க எல்லாரும் இருக்கீங்களா, அதான் கேட்டேன். அனு கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே, அவளுக்கு ஏதாச்சும் பிளான் இருந்தாலும் இருக்கும் இல்லையா?
சரிப்பா தம்பி, அப்ப நாங்கெல்லாம் வெளியே இருக்கோம், சரிங்களா? ம், மேலதான் அனு இருக்கா, போய் பேசிட்டு வா. இளவரசிக்கோ உங்களுக்கு ஓகே தானே?
என் பொண்ணுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் சின்ன பொண்ணே.
அப்புறம் என்ன, பொண்ணோட அம்மாவே சொல்லியாச்சு, போங்க போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க.
ஆ சரிக்கா.
சரி வாங்க, நம்மெல்லாம் வெளியே நிப்போம். இவங்க ரெண்டு பேர் கூட நின்னா சண்டை தான் வரும் வீணா.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணே, வா.
அம்மா நான் கொஞ்சம் போய் பேசிட்டு வரேம்மா. அது வரைக்கும் அமைதியா இருங்கம்மா, ப்ளீஸ்மா. பாட்டி.
என்னையா போ, போய் பொண்ணுகிட்ட கேட்டுட்டு வா. நாங்க இருக்கோம். உன் அம்மா எதுவும் பேச மாட்டா. சண்டெல்லாம் போடாம நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி பாட்டி.
இப்ப எதுக்கு சிரிக்கிற நீ? ம், நிச்சயதார்த்தத்தை பேசி நடக்க வைக்கிறேன். அந்த நிச்சயதார்த்தத்துல எனக்கும் அண்ணனுக்கும் தான் சம்பந்தம் பண்ணி ரகுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு வாக்கு கொடுத்துட்டு இப்ப உட்காந்து அவங்க கல்யாண டேட்டை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நாலு நாள் கல்யாண டேட்டு. நீ உட்காந்து இழிச்சுக்கிட்டு இருக்க, என்னமா உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க?
எவடி இவ, எங்க இருந்து வந்தவ? ஆஹ் ஆனை போன யானை, இவ ஒரு குவானை. அந்த கதையெல்லாம் இருக்கு. நீ இப்படி அவன்கிட்ட எடுத்தறிஞ்சு பேசினா மட்டும் அவன் வேண்டான்னு சொல்லிடுவான் அந்த பிள்ளைய. உன் பேச்சை கேட்கறவனா இருந்தா அப்பமே வேண்டான்னு சொல்லியிருப்பான். இனிலாம் அவன் உன் பேச்சை கேட்கவே மாட்டான்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமே. இப்ப நீ என்னதான் பிளான்ல இருக்க அதையாச்சும் சொல்லி தொலை.
உன் அம்மாவை நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? கேனச்சி மாதிரி இருக்கோ? ம், இவன் சொல்றதுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கறக்கு. ஆஹ் இங்க அம்மாவும் பாட்டியும் உக்காந்துகிட்டு இருக்கோம், ஒரு வார்த்தை கேட்கல அவன். எந்த நாள் குறிப்போன்னு சொல்லி அணு கிட்ட கேக்குறேன் நொனு கிட்ட கேக்குறேன்னு போறான். உம் இவனால விட்டு பிடிக்க கூடாதுடி, கழுத்துலயே பிடிச்சி இழுத்து கீழே விடணும். அதுக்கு ஒரே வழி, என்ன வழி தெரியுமா? அவ மேல எதையாச்சும் வீண் பழி போடுறது மட்டும்தான்.
எங்க இருந்து வீண் பழி போடுறது? ஆமா, அவ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்காளே, அவ மேல வீண் பழி போடுறதுன்னா என்ன பழிய போட முடியும்?
எவடி இவ? ஹ, அவளுக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் கூடவா இருக்க மாட்டான் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவன்கிட்ட காசை கொடுத்து அவளுக்கும் இவளுக்கும் பழக்கம் இருக்குன்னு சொல்ல சொன்னா சொல்லிட்டு போறான். எனக்கு என்னமோ அவன் மேல சந்தேகமா தான் இருக்கு. இவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காங்க. ஏன்? அப்போ ஏதோ ஒண்ணு இருக்கு, அப்படிதானே?
ஆமாமா, இத நான் யோசிக்கலையே. எப்படிம்மா கண்டுபிடிச்சா நீ? ம், இவ ஊமை கொட்டாச்சி மாதிரி இருக்கும் போதே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, ஏதாச்சும் இருக்குமோன்னு சொல்லி. இவங்க நாலு நாள்ல கல்யாணம் ஏன் அறக்க பறக்க பண்ணணும்? அது ஒரே பொண்ணு, ஏதாச்சும் இருக்குமோ? ம்,
இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். ஆனால் இருக்கா மாதிரி உன் குடும்பத்தை நம்ப வைக்கணும். இவ அசிங்கமானவன்னு நம்ப வைக்கணும், புரியுதா? ம் இத மட்டும் நம்ம பண்ணிட்டோம், கல்யாணம் பாதியிலேயே நிக்கும். அப்போ நீ ஆரம்பிக்கணும் டிராமாவை. என்னன்னு, என் பிள்ளைய வாழ்க்கைய இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்து விட்டுட்டானே, என் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்னு. அப்போ சாருவை நான் அந்த மட மேலையில ஏத்தி கல்யாணத்தை பண்ணி வைப்பேன், புரியுதா?
சரி, இவ்வளவு சொல்ற, அந்த பையனுக்கு எங்க போறது? அப்படி ஒண்ணு இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏற்பாடு பண்ணணும். எங்க இருந்து
எவடி இவ, எங்கிருந்து வந்தவளோ தெரியல. என் பிள்ளையா இருந்துகிட்டு இந்த கூறு கூடவா இல்லாம இருக்க? நாளைக்கு பட்டு எடுக்க போறோம்ல, நாளைக்கு தெரியும் இந்த பட்டம்மா யாருன்னு. சும்மா நினைச்சியா? பச்சை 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 பட்டம்மா.
என்னம்மா பண்ண போற?
பொறுத்திருந்து பாரு என்ன பண்றன்னு தெரியும். ஆமா, நீ ரகு வந்ததுக்கு அப்புறம் ரகு கிட்ட நார்மலா பேசி இங்க இருந்து ரகுவை கூட்டிட்டு போ, சரியா? ம் நான் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி நான் இங்க இருந்து அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோல ஏறுற மாதிரி ஏறி இங்கேயே திரும்பவும் வருவேன், புரியுதா?
வந்து நீ என்ன பண்ண போற இந்த வீட்டுல உட்காந்து?
எடி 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 கூறுக்கட்டவளே, இந்த வீட்டுல வரேன்னு யாரு சொன்னா? வெளிய அக்கம் பக்கத்துல விசாரிக்கணும்டி. விசாரிச்சாதான் தெரியும் இவளோட லட்சணம் என்ன, ஏன் இப்படி நாலு நாள்ல கல்யாணம் பண்ணணும்னு பறக்காளுங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சா தானா தெரிய போகுது. இவளுக்கு ஆகாதவளுங்க ஒருத்தியாச்சும் இருக்க மாட்டாளுங்க இந்த தெருவுல. ஹ,
நல்ல ஐடியாமா, இந்த ஐடியாவை மட்டும் நடத்திட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இவளை என்ன பாடுபடுத்துறன்னு மட்டும் பாரு, இவ சந்தி சிரிச்சு போயிரும். ஆமா சொல்லிட்டேன். இவ அம்மா காரியம் கூட நின்னு பேசிக்கிட்டு இருந்தாள் இந்த நெட்ட வள்ளி, அவளுக்கும் இருக்கு சேர்த்து இன்னைக்கு.
பொறுமையா இருட்டி என் பெத்த மக்கா, பொறுமையா இருந்தாதான் எதையும் சாதிக்க முடியும். ஆமா, அவசரப்பட்டு அவசரப்பட்டு கோவப்பட்டோன்னு வச்சுக்கோ, ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எல்லார் வாழ்க்கையிலயும் நடக்கிற ஒரு சாதாரண நிகழ்வு தான். நம்ம பொறுமையா இருந்து ஒரு காரியத்தை பண்ணோம்னு வச்சுக்கோ, அது கண்டிப்பா எப்படி கண்டிப்பா நிறைவேறும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு கோவத்துல கோவத்துல பண்ணோம், ஹம் சாதாரண சமையல் ரசம் கூட வைக்க முடியாது.
புரியுதா?
என் செல்ல அம்மானே என் செல்ல அம்மா தான். ஏம்மா எப்படியாச்சும் சாருதான் என் மருமவளை கொண்டு வந்துருமா. இவ மூஞ்சையும் ஆளையும் இவளை பார்த்து எப்படித்தான் அவன் மயங்கி கிடந்தானே தெரியல. எப்படியெல்லாம் செயல் பண்ணுவான் தெரியுமாம்மா? வீட்டுல என்னென்ன பொருள்லாம் வாங்குவான் தெரியுமா? இவ மூஞ்சிய போய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இவ பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏம்மா எப்படியாச்சும் எனக்கு சாருவும் மருமவளை ஆக்கிருமா.
என் பேத்தி தாண்டி இந்த வீட்டு மருமவளா ஆவா. ஹம் அதை யாராலையும் மாத்த முடியாது.
உண்மையாவம்மா சொல்றேன்?
ஆமா, இப்ப எல்லாரும் வரும்போது அமைதியா ரகுவை கூட்டிக்கிட்டு கிளம்பு. நாலு நாள்ல கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, சரியா? ம்.
ஏம்மா ஒத்தைக்காண்டி ஒத்த பிள்ளைய வச்சிருக்கம்மா நானே, ஆம்பளை பையனை எப்படிம்மா நாலு நாள்ல ஏற்பாடு பண்ண முடியும்? பத்திரிக்கை அடிக்கல, அதுக்கப்புறம் பட்டு எடுக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு.
எடி எங்க இருந்துடி வந்திருக்க நீ? இவ்வளவு நேரம் கிள்ளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாலு நாள்ல எப்படி பத்திரிக்கை அடிக்க முடியும், பட்டு எடுக்க முடியும், நகை எடுக்க முடியும், நட்டு எடுக்க முடியும்னு இருக்கா? ஆ, அவளா உன் வீட்டு மருமவ? என் வீட்டு மருமவ யாருன்னு சொல்லு. சொல்லுடி சொல்லு. சாரு தானே? அப்போ சாருக்கு பண்ண வேண்டியதை இந்த நாய்க்கு ஏன் பண்ணணும்னு நினைக்கா நீ? சாரு கழுத்துல ரகு தாலி கட்டட்டும், அதுக்கப்புறம் ரிசப்ஷன் பண்றதை நல்லா கிராண்டா பத்திரிக்கை அடிச்சு பண்ணுவோம்.
ஆமாம்மா நான் ஒரு லூசு, நல்ல மறந்தே மறந்துட்டேன். சரி
சரி, அவளுங்க வந்தப்போ அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கிட்டு போனோம், புரியுதா? சண்டைலாம் போடக்கூடாது. சொல்லி தானே கூட்டிக்கிட்டு வந்தேன், எதுக்கு சிடு சிடுன்னு இருக்கா?
உன் பிளானை வீட்லயே சொல்லி கூட்டிட்டு வரணும். ஆமா அப்போ இவன் பண்றதெல்லாம் எனக்கு கோவம் வந்துச்சு.
சரி சரி, அமைதியா இருப்போம். வெளியே தான் இருப்பாளுங்க, ஒட்டு கேட்டாலும் ஒட்டு கேட்டுருவாளுங்க.
ம் சரிம்மா.
இளவரசிக்கோ ஏன் இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாலு நல்ல பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது, நல்லா சந்தோஷமா இருக்க வேண்டாமா நீங்க?
எங்கம்மா நல்லா சந்தோஷமா இருக்கிறது? ஒரு சைடு என்ன அந்த கார்த்தின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்துறான். அவன் எவனும் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவனால நான் நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோ என்னக்கோ பண்ணுவீங்க? என்ன பண்ணுவானா? விளக்க மாத்தை எடுத்து சாத்தி போடுவான், சாத்தி. ஆமா பிள்ளை தனியா இருக்கும்போது வீட்டுக்கு வந்திருக்கான் நாய், எடுபட்ட நாய்.
சரி சரி, கோவப்படாதீங்க விடுங்க. ஆமா இப்பெல்லாம் நல்லா கோவப்படுவீங்க. அங்கன போயிட்டு அவங்க கிட்ட பேச சொன்னா மட்டும் மைனியோ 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 நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்னக்கோ நீங்க?
என்ன பண்ண சின்ன பண்ணி, நானே என் பிள்ளைக்காண்டி பொறுத்து பொறுத்து போக வேண்டியதா இருக்கு. ஆமா
சரி சரி. ஆமா இந்த மாதிரி ஆள்கிட்ட அணுவை ஒப்படைக்கணும்னு நினைக்கீங்களே, நாளை பின்ன பிரச்சனைன்னு வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? எப்படி சமாளிப்பீங்க? ஆ நீங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க அவங்களுக்கு எதிர்த்து.
இங்க பாரு சின்ன பண்ணி, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அவ கொண்ட முடிய புடிச்சு ஆஞ்சி மட்டும் மட்டும் ஆஞ்சி. ஆமா என்ன சும்மா ஏப்ப சாப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கா போல. என் பிள்ளைக்காண்டி தான் நான் அமைதியா இருக்கேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு எதனா ஒண்ணு ஆகும்னா இந்த இளவரசி எதுக்கும் துணிஞ்சவ.
வாக்கோ வாக்கோ வாக்கோ, இப்பதான் நல்லா ஃபார்முக்கு வரா.
இளவரசி இவளுங்களை நம்பாத, கூட இருந்து நல்லா ஏத்தி விட்டு வேடிக்கை பார்ப்பாளுங்க.
பாத்தியா இளவரசி அக்கா எப்படி சொல்றாங்கன்னு?
கார்த்தி சொல்றதை கேளுல, வாழே போவோம், யாருக்காச்சும் தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும். அப்படியெல்லாம் இருக்க முடியாதுல என்னால. ஆமா, என்னை ஏமாத்திட்டு அவ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுவா, அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? என்னால அப்படி இருக்கவே முடியாது.
ஆ யாரு இவனுங்க எங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கானுங்க?
வா கார்த்தி, பிரச்சனை பண்ணாத, போவோம் வா. கையை விடு, என்னால வர முடியாது.
எப்ப தம்பி, யாரு நீங்க ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அக்கா அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதான்.
ஏதாச்சும் ஃப்ரெண்டுக்குள்ள பிரச்சனையா இருக்கும் சின்ன பண்ணி, நீ எதுக்கு தலையிடுறா, விடு.
அப்படிலாம் என்னால அணுவை மறந்துட்டு இருக்க முடியாது.
என்னது அனுவா? என் பிள்ளை பேர் மாதிரிலாம் இருக்கு.
எப்ப தம்பி, இந்த சைடு கொஞ்சம் திரும்பு.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்ககிட்டயே பேசிக்கிட்டு இருக்கோம், சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சின்ன பண்ணி, இது அன்னைக்கு அன்னைக்கு வந்தானே அந்த பையன் தானே?
ஆமா உமா, இளவரசி அக்கோ, அன்னைக்கு உங்க பிள்ளை கிட்ட எவன் தப்பா நடக்க முயற்சி பண்ணான்னு தெரியல நீங்களே, அது இவன் தான்.
இந்த நாய் தானே அது? இவனை வேக்க மாத்தி எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏடே ஏலே, என்னல நினைச்சுக்கிட்டு இருக்கா? எவ்வளவு தைரியம் இருந்தா நைட்டு பகலன்னு எங்க வீட்டையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா. மரியாதை கெட்டு போயிரும். ஆமா ஏலே சுருளு தம்பி, அவனை கூட்டிட்டு போல இங்க இருந்து முதல்ல.
கார்த்தி பிளீஸ் வா கார்த்தி, பிரச்சனை பண்ணாத. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ உங்ககிட்டயே பேச வந்திருக்கேன் நானு. நான் அனு கிட்ட பேச வந்திருக்கேன், அனு கிட்ட தான் பேச போறேன். நீங்க எல்லாம் தூரம் வாங்க.
இவர் பெரிய ஆளு, இவர் தூர வர சொன்னா நாங்க தூர வந்துருவோமா? மரியாதை கெட்டு போயிரும், வெளியே போல.
வெளியே தான் நின்னுகிட்டு இருக்கேன். இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, இது கவர்மெண்ட் ரோடு.
இங்க பாரு தம்பி, பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசி கத்துக்கோ. ஆமா இல்லன்னு வச்சுக்கோ, தேவையில்லாம தகராறு பண்றேன்ட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் அனுப்ப வேண்டியது இருக்கும். மைனி தள்ளி வாங்க, அவனை இன்னைக்கு வெளுத்துறேன். இளவரசி சும்மா இரு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. இப்படி சத்தம் போட்டு பேசணும்னு வச்சுக்கோ எல்லாருக்கும் கேட்டுரும்.
கார்த்தி வா கார்த்தி, வீணா பிரச்சனை பண்ணாத.
ஆஹ் யாருக்கும் பயந்து இருக்கணும் இல்ல. ஏலே நாயே, வீட்டுல பொண்ணுங்க இல்ல தனியா இருக்கிற நேரமா பார்த்து வந்து பிரச்சனைய பண்றா. இப்ப வாழ விளக்க மாத்த பீய பீய அடிக்கேன்.
இங்க பாருங்கம்மா, தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா, உங்களுக்கு மரியாதை கொடுத்துதான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய்
சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே, பிரச்சனை வேண்டாம். உள்ள ரகுவோட அம்மா எல்லாம் இருக்காங்க. இவன் வந்து இந்த நேரத்துல பிரச்சனை பண்றது தெரிஞ்சா இதையே சாக்கா வச்சு ஏதாச்சும் பண்ணாலும் பண்ணுவாளுங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த நாயை முதல்ல இங்கிருந்து விரட்டி அடிக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் இவனை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம்.
ஏக்கோ, எப்படிக்கோ இவனை விட முடியும்? திரும்ப வந்து நின்னுகிட்டு இருக்கான். இவனை இன்னைக்கு சும்மா விட்டோன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் வருவான். இளவரசிக்கோ, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, இவனை இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரெல்லாம் பேர்ந்துடணும். இளவரசி என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியோ? உள்ள மாப்பிள்ளை வீடு இருக்காங்க.
கார்த்தி என்னல? கார்த்தி வீணா பிரச்சனை வேண்டாம் விடு. அவங்க வீட்டுல வர ரகுலாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வா கார்த்தி போவோம், தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம். யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கு இல்ல.
கேட்டீங்களா அவன் பேசுறத கேட்டீங்களா? இன்னைக்கு அவனை ஏழை.